ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூரினாவே எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதுவும் இன்றைக்கி நான் வாழைப்பழத்தை வச்சு பூரி செஞ்சுருக்கேன். கர்நாடகாவோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மேங்களூரியன் பன் தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேங்க. ரொம்பவும் டேஸ்ட் அட்டகாசமாக வந்திருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சர்வ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரவா கிச்சடி, அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி பண்ணியிருந்தேன். இந்த மேங்களூரியன் பண்ணுக்கு க்ரீன் சட்னி அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மேங்களூரியன் பண்ணு குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மெயினாக அதில் ஸ்வீட்டும் இருக்கும், காரமும் இருக்கிறதுனால இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு தான் க்ரீன் சட்னி தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்காக நல்லா வாழைப்பழம் கனிஞ்சிருந்தால் போதுங்க. இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இதுக்காக நான் 2 கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபஸ்ட்டு ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இதுக்கு உண்டான பொருளெல்லாம் நான் சொல்கிறேங்க. எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். அதாவது சீரகம் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன், ரவை ஒரு டீஸ்பூன், சர்க்கரை வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதாவது வரமிளகாத்தூள் எடுத்துருக்கிறேங்க. எந்த ஸ்பைஸியும் கலக்காத வரமிளகாத்தூள் எடுத்துருக்கேன். அது கலரும் நல்லாயிருக்கும். அதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பழத்தை வந்து தோல் நீக்கிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி விட்டு பிசையணுங்கிற அவசியம் இல்லைங்க. கோதுமை மாவு வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இதோட தான் நான் வந்து அந்த கோதுமை மாவு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்கு இந்த வாழைப்பழத்துலேயே நம்மளுக்கு ஈரப்பதம் இருக்கிறதுனால தண்ணி எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதோட ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்திக்கலாம். சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நல்லா டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், அந்த வாசம் நல்லாயிருக்கும். நான் இதோட கசூரி மேத்தியும் சேர்க்குறேன். அந்த கசூரி மேத்தி வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, இதோட சர்க்கரை ஒரு டீஸ்பூன் ரவை, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. அதுவுமே நல்லா காரமும் கலரும் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்திட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கோதுமை மாவு கலந்துக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழைப்பழம் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நான் கசூரி மேத்தி மட்டும் சேர்க்குறேங்க. இது கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுங்கிறவங்க இன்னும் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டுமே கலந்துருக்கனால நம்மளுக்கு ஸ்வீட்டெல்லாம் அவ்வளோக்கா தெரியாதுங்க. ஆனால் அந்த பூரி மட்டும் அவ்வளோ நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா ஊற விட்டுருணுங்க ஒரு அரை மணி நேரம். ஏன்னா ரவையெல்லாம் சேர்க்கறதுனால ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற விட்டுறலாம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துர்லாங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் பூரி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி நம்ம ஆயிலில் அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ இதுக்கு தண்ணியே தேவைப்படாதுங்க. நம்மளுக்கு போட்ட வாழைப்பழமே போதும்.
கொஞ்சம் திரும்ப அந்த கொஞ்சம் அந்த ஈரப்பசை இருந்தாலும் நம்ம திரும்ப கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து, எப்பயுமே பூரிக்கு வந்து நம்ம மாவு டைட்டாக பிசையணுங்க. கொஞ்சம் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் லூஸாலாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதில் லேசாக ஆயில் மட்டும் தடவிட்டு மேலே, ஏன்னா அந்த மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இதை அப்படியே நான் மூடி வச்சிட போகிறேன். இது ஒரு அரை மணி நேரம் விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு க்ரீன் சட்னி மட்டுமே தான் நல்லா இருக்குங்க. நாம் உருளைக்கிழங்கு அந்த மசாலாலாம் இதுக்கு வந்து சூட் ஆகாது. இதை லிட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பூரி வந்து நான் தேய்க்க போகிறேன். கொஞ்சமாக லைட்டாக மாவு தொட்டுட்டு நம்ம தேய்ச்சிட்டு அப்படியே ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் அந்த திக்னஸாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அந்த சப்பாத்திக்கு வந்து தேய்க்கிற மாதிரி தேய்க்கிறது வேண்டாம். ஓரளவுக்கு திக்னஸோடு இருந்தால் போதுங்க. ஒரு 2 பூரி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஆயில் அப்படியே நாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா இந்த பூரியோட நான்வெஜ், அதாவது சிக்கன் கிரேவி கூட ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கூட தெரியறதில்ல. ஆனால் நல்லா அந்த பூரி வந்து சாஃப்டாக இருக்குதுங்க. அந்த வாழைப்பழம் போட்டதுனால அந்த பூரி வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ஸ்பைசியோட அந்த காரம், மிளகாத்தூள் காரத்தோட நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. நல்லா பஃபியாக வரும், அருமையாகவும் இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா ரெட்டிஷாகவும் இருக்கும். அது இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் அப்படியே பொறுமையாக, ஏன்னா ஃபஸ்ட்டு பூரிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஆயில் கரெக்டாக சூடாகணும். அடுத்தடுத்த பூரி போடுறப்ப நம்மளுக்கு நல்லா